எலுமிச்சை பழம் vitamin C, vitamin B6, calcium, potassium, magnesium, நோய் எதிர்ப்பு சக்தி ஆகியவை கொண்டது. இதிலுள்ள லிமோனின் குடல், வயிறு, மார்பகம், நுரையீரல், வாய், சருமம் இவைகளில் ஏற்படும் புற்றுநோய்களை எதிர்க்கும் சக்தி கொண்டது. இதிலுள்ள சிட்ரிக் ஆசிட் முகப்பரு ஏற்படுத்தும் கிருமியினை கொன்று சரும வீக்கத்தினை நீக்கும். ஹெஸ்பெரிட்டின் என்னும் ஃப்ளேவராய்டு இரத்தத்தில் சர்க்கரை அளவினையும் கொழுப்பு அளவினையும் கட்டுப்படுத்துகிறது. எலும்பின் தேய்மானத்தினை குறைக்கிறது. அன்றாடம் எலுமிச்சை சாறு எடுத்துக்கொள்வது இரத்த கொதிப்பினை குறைக்கும். வைட்டமின் சி சத்து சளி, ஃப்ளூ இவற்றிலிருந்து துரத்தும். வளர்சிதை செயல்பாட்டினை துரிதப்படுத்துவதால் நீண்ட சோர்வு, உடல்வலி இவை நீங்கும். பித்தப்பையை காக்கும். ஜீரண உறுப்புகள் அனைத்திற்கும் மிகச் சிறந்தது. உள்வீக்கங்கள் குறையவும், நோய் எதிர்ப்பு சக்தியினை வெகுவாய் கூட்டவும், சிறுநீரக கற்கள் உருவாகுவதை தடுக்கவும் எலுமிச்சை பழம் உதவுகிறது.